ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் எப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு என்ன தான் வந்து நம்ம மல்லியை எல்லா வகையிலுமே வந்து குற்றவாளியாக மாற்றி நிறுத்தினாலும் ஒரு வழியாவது வந்து மாட்ட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம மல்லி எப்படி பண்ணாலும் இதில் ஒரு குறையை கண்டுபிடிப்பாங்க. இதில் வந்து நம்ம தெளிவாக இருந்து இவங்களை பிடிச்சி நம்ம வந்து விஜய்கிட்ட இவங்க தான் வந்து நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரிலாம் நிரூபிக்க போகிறாங்க. என்னடான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, அதாவது நம்ம மல்லி நம்பர்லேருந்து வேற ஒருத்தவங்க கூட பேசுகிற மாதிரி 1 hour, அதாவது அந்த டைமில் நம்ம விஜய் சார் கால் பண்ணியும் எடுக்க விடாமல் பேசிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம விஜய் சாரை நம்ப வச்சுட்டாங்க இந்த ராஜேஸ்வரி. ஆனால் இதெல்லாம் பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வேற ஒரு மொபைலை சிம் எடுத்து போட்டு கால் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம விஜய் கால் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அப்போ கூட வந்து நம்ம மல்லி வந்து அட்டன் பண்ணலை. ஏன்னா அது வந்து நம்ம மல்லியே பண்ணலை, நம்ம எல்லாருக்கும் தெரியும், விஜய்க்கு மட்டும் தெரியாது. ஏன்னா அவங்க அக்கா தான் வந்து பாடுறா, நீ பண்ணுற கால் பண்ணுற, ஆனால் அது ஒரு முக்கியமானதுன்னு கூட நினைக்காம கண்டுக்கவே இல்லை. அவள் யாருக்கிட்டையும் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சீரியஸாக பேசிகிட்டு இருக்கா. அப்படி யார் இருக்கும், புருஷனோட வேறு யாருக்கிட்ட வந்து இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருப்பா, நீ வந்து கால் பண்ணி கூட எடுக்கலையே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஏகப்பட்டதாக வந்து சொல்லி விட்றாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம விஜய் சார் எப்படின்னு யாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கா எதாவது சொல்கிறாங்களா கண்மூடித்தனமாக வந்து நம்பிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலே நம்ம மல்லி பயங்கரமான வந்து மாஸ் காமிக்க போகிறாங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் வந்து நான் வந்து சொன்னப்பவே நீ வீட்டை விட்டு ஓடி போயிருந்தா நல்ல வேலை சந்தோஷமாக இருந்ததுக்கலாம், ஆனால் இப்போ நீ ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட போகிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மல்லிகிட்ட வந்து. அது மட்டும் இல்லைங்க, நீ நான் வந்து நானாக உன்னை வந்து விட்டு விட்டு வெளியே போன்னு சொல்ல போகிறதில்ல, நீயே வந்து தானாக பேக்கை தூக்கிட்டு ஓட போகிற, என் தம்பி வீட்டுக்கு வரட்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி இருக்காங்களே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள் மேடம், இப்போ வந்து உங்கள் தம்பி வந்தால் யாருக்கு கச்சேரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான், ஏன்னா நீங்கள் தான் வந்து இப்போ வீட்டை விட்டு போகிற நிலைமையெல்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மல்லி என்ன சொல்கிற, கொழுப்பு உனக்கு ஓவராக ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கொஞ்சம் இதை பாருங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பயங்கரமான ஆதாரத்தை காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே ஆடி போய் நிற்கிறாங்க இந்த ராஜேஸ்வரி. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேடம் எங்கே எப்போ அடித்தா கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் எப்போ அடித்தா கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பஞ்சு டைலாக் போட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து நீ வேற ஒருத்தங்க கூட 1 hour பேசிகிட்டு இருக்க மாதிரி நான் தான் க்ரியேட் பண்ண சிம் கார்டெல்லாம் போட்டு இப்போ வந்து நீ என் தம்பி உன் மேலே பயங்கர காண்டில் இருக்கான், இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன ஒரு ஆடியோவை ஒரு வீடியோவை பயங்கரமாக வந்து ஆடியோன்னு வீடியோவோட ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து காமிச்சா மட்டும் போதுங்க, நம்ம விஜய் சார் கண்மூடி தம்மா நம்பிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க அக்காவை சந்தேகப்பட ஆரம்பிப்பாங்க. நம்ம மல்லி சொல்கிறது கொஞ்சம் உண்மை இருக்குது அப்படின்ற மாதிரி நம்பவும் ஆரம்பிக்குவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கன்ற மாதிரி கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் பயத்தில் துடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம அன்னபூரணி பாட்டி மல்லி கண் மொதல் விஷயமா வந்து விஜய் வந்தோடனே இந்த விஷயத்த சொல்லு, அப்போ தான் வந்து அவங்க அக்காவுக்கு கச்சேரி அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.